பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
அப்போ நான் ஒடுக்கத்தூர் மகானை பற்றி படிக்கிறேன். நிறையா தரவுகள் எல்லாம் எடுக்கிறதுக்காக அவரை பற்றி படிக்கும்போது தான் ஒரு விஷயம் எனக்கு புலப்பட்டது. ஒடுக்கத்தூர் மகானுக்கு முக்தி கொடுத்தவர் முருகப்பெருமான் அப்படின்னு. இந்த மகானுடைய கோவில் எங்க இருக்குன்னா பெங்களூர்ல அல்சூர் லேக் லேக் பக்கத்துல ஒடுக்கத்தூர் மகானும் பாலதண்டாயுதபாணி கோவிலும் அமைஞ்சிருக்கு. மாட்டு வண்டியை அந்த ஒடுக்கத்தூர் மகான் மேல ஏத்துறான். பெரிய சத்தத்தோட ஒரு மாட்டு வண்டி அந்த பக்கம் விழுக, இவனும் அங்கிட்டு விழுந்து மயக்கம் போட்டுறான். ஏதோ பாறையில விழுந்த மாதிரி. காலையில எந்திரிச்சு இவன் பார்க்கறான், மாட்டு வண்டியெல்லாம் சதறி கெடுக்குது, இவரை காணோம். அப்பத்தான் இவனுக்கு ஒரு உண்மை புரியுது, நம்ம மேல நம்ம மோதினது ஒரு மிகப்பெரிய மகான்னு. அந்த கோயிலுக்கு போறேன், அந்த அந்த கோயில் நிர்வாகிகள்லாம் அந்த கோயிலை சுற்றி காட்டுறாங்க. அப்புறம் உண்மை சொன்னாங்க, எனக்கு புல்லரிச்சு போச்சு. இந்த கோயிலுக்கு அடிக்கல் நாட்டியது கிருபானந்த வாரியாருன்னாங்க. அவ்வளவு மெய் செலுத்து போச்சு. இப்போ சுவாமி எப்படியெல்லாம் நம்மளை கூட்டிட்டு போறார் அப்படின்ட்டு அப்போ நாங்கள் அரச மரத்தை காட்டுறாங்க. அந்த அரச மரத்துக்கு அடியில தான் ஒடுக்கத்தூர் மகான் உட்கார்ந்துருப்பார். அப்படி சாஞ்ச மாதிரி இருக்கிறார். அவருடைய கண்ணு மட்டும் நீங்கள் நேரில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கண்ணுக்குள்ள இருக்கக்கூடிய தீட்சண்யம் பா சொல்ல முடியாது, நேரில் போனா தான் உணர முடியும். இந்த ஒடுக்கத்தூர் மகான் அந்த அரச மரத்துக்கு பக்கத்தில் ஒரு சின்ன பாறை மாதிரி இருக்கு. அந்த பாறையில தான் முருகப்பெருமான் அவருக்கு காட்சி கொடுப்பாராம். அவர் எப்படி காட்சி கொடுத்தாரோ அதே வடிவில் இன்னைக்கு ஒடுக்கத்தூர் மகானுடைய jeeva samadhi பக்கத்திலேயே அவருக்கு முருகனுக்கு அழகான ஒரு விக்கிரகம் வச்சு வழிபாடு பண்றாங்க. தம்பதி போறாங்க, அந்த அம்மாவுக்கு வந்து இப்படி தட்டி கொடுக்கிறார். தட்டி கொடுத்த அடுத்த ஒரு இதுலேயே வந்து அவங்களுக்கு கேன்சர் குணமாகுது, வியாதிகள் குணமாகுது. ஒரு சமீபத்தில் ஒரு மிகப்பெரிய உயர் அதிகாரி வந்து பதினேழு வருடங்கள் குழந்தை இல்லாமல் இருக்கு. இந்த பெங்களூர் அல்சூர் ஒடுக்கத்தூர் மகானை வந்து தரிசனம் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் குழந்தை பிறக்குது. பெங்களூர் போனீங்கன்னா இந்த ஒடுக்கத்தூர் மகானை போய் தரிசனம் பண்ணணும். அந்த ஒடுக்கத்தூர் மகானுடைய உத்தரவின் பேரில் தான் நாங்கள் போய் பேச போனேங்கிறதுல முருகனுடைய அருள் தான் நாங்கள் பேச வச்சிருக்குங்கிறது அந்த கோவிலில் அந்த மேடையில் ஏறினதுக்கப்புறம் சில விஷயம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு அந்த பெருமையே எனக்கு புரிஞ்சுது. இந்த மேடையில் யாரெல்லாம் பேசியிருக்காங்கன்னா கிருபானந்த வாரியார் பேசியிருக்கிறாங்க, எம் எஸ் சுப்பலட்சுமி அம்மா கச்சேரி பண்ணியிருக்கிறாங்க, உலக டாப் மோஸ்ட் இந்தியாவில் இருக்க அத்தனை பெரிய ஜாம்பவான்களும் பேசிய மேடையில் என்னை பேச வைத்தார் முருகப்பெருமான். அதுவும் அந்த ஒடுக்கத்தூர் மகானுடைய அருளாளுங்கிறது நினைச்சே பார்க்க முடியும். உடனே நீங்கள் ஒன்று முடிவு பண்ணக்கூடாது. இன்னைக்கு என்னன்னா, யாராவது பைத்தியக்கார மாதிரி உட்காந்துருந்தா அவனை போய் சித்தருன்றாங்க. ஏன்னா எதை தின்னா பித்தம் தெரியுங்கிற மாதிரி சும்மா எதையாவது கிளப்பி விட வேண்டியது. சித்த தரிசனமெல்லாம் அப்படியெல்லாம் எளிமையாக கிடச்சிடாதுங்க. சித்தர் நடமாறதை பார்க்கணுன்னா பல கோடி புண்ணியம் பண்ணி வச்சிடணும். ஆண்டவனை பார்க்கறதுக்கே அத்தனை கோடி இது பண்ணணும்னா ஆண்டவனுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய சித்தர்களையும் மகான்களையும் பார்க்கறதுக்கு எத்தனை ஜென்மம் குடி தவம் பண்ணணும்னு நம்மளுக்கு தெரியாது.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள், வணக்கங்கள். நான் எப்பவுமே சொல்றதுண்டு, vel maral படித்தால் முருகனுடைய அருள் நிச்சயமாக கிடைக்கும். எங்கேயாவது ஒரு பக்கத்திலிருந்து முருகனுடைய அருள் அனுதினமும் என்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாறுதல்களை இந்த வேல்மாறல்ங்கிற மகாமந்திரம் கொடுத்துருக்கு. சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி எப்பவுமே காலையில் எந்திரிச்சா அந்த வேல்மாறலை படிப்பதுங்கிறது ஒரு வழக்கமாக வச்சுருக்கிறோம். அன்னைக்கு நான் முருகனை வேண்டி எதையுமே வந்து நினைக்கிறது, முருகா முருகனுடைய அருள் இருந்தால் போதும்னு சொல்லி வேல் மாறல் படிச்சுக்கிட்டு இருக்கேன். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என் உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன்வேலே அப்படி சொல்லும் போதே முருகனுடைய வேல் உள்ளுக்குள்ளே இருக்கிறது அந்த உணர்வு நம்ம பெற முடியும். அப்படி பாடி முடிச்சு எல்லாம் முடிச்சுட்டு கீழே வரேன். ரெண்டு தம்பதி வந்தாங்க. வந்துட்டு சொன்னாங்க, ஐயா உங்களுடைய பதிவுகள்லாம் பார்த்துருக்கோம், நான் உங்களுடைய பேச்செல்லாம் நிறைய கேட்டிருக்கோம், ஒரு நாள் எங்கள் கோயிலுக்கு வந்து நீங்கள் பேசணும், எங்களுடைய கோயிலும் முருகன் கோவில் தான், அங்கே ஒரு சித்தருடைய jeeva samadhi இருக்குது, மிகப்பெரிய மகான் ஒடுக்கத்தூர் மகான் அப்படின்னு சொன்னாங்க. நான் நிச்சயமாக எல்லாம் முருகனுடைய பிச்சை, நம்ம கையில் என்ன இருக்குது, முருகன் கூப்பிட்டா போய் பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி வரமா கண்டிப்பான்னு சொல்கிறேன். கீ படித்து கீழே இறங்கணுன்னு. அப்போ எனக்கு அப்போ அந்த ஒடுக்கத்தூர் மகானை பற்றியோ அந்த கோவிலை பற்றியோ எந்த விஷயமும் எனக்கு தெரியாது. நான் என்ன பண்ணுறேன், அந்த நிகழ்ச்சிக்கு தயாராகிறேன். பங்குனி உத்தரத்துக்கு மறாவது நாள், தைப்பூசத்துக்கு மறாவது நாள் அந்த நிகழ்ச்சி. இந்த மகானுடைய கோவில் எங்கே இருக்குன்னா பெங்களூரில் அல்சூர் லேக் லேக் பக்கத்தில் ஒடுக்கத்தூர் மகானும் பாலதண்டாயுதபாணி கோவிலும் அமைஞ்சிருக்கு. அப்போ நான் ஒடுக்கத்தூர் மகானை பற்றி படிக்கிறேன், நிறையா தரவுகள் எல்லாம் எடுக்கிறதுக்காக அவரை பற்றி படிக்கும்போது தான் ஒரு விஷயம் எனக்கு புலப்பட்டது. ஒடுக்கத்தூர் மகானுக்கு முக்தி கொடுத்தவர் முருகப்பெருமான் அப்படின்னு. இங்கே பாருங்க எப்படி ஒரு சங்கிலி மாதிரி இதெல்லாம் நம்ம கேட்டால் முடிவு பண்ணுறோம், முருகன் நடத்துகிறார். அப்போ அவரை பற்றி படிக்கும்போது ஒடுக்கத்தூர் மகான் இன்னைக்கு இருக்கக்கூடிய வேலூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய வேலூரில் தான் அந்த மகான் இருக்கிறார். பூர்வாசிரம்னு சொல்லக்கூடிய அவர் மகானாகிறதுக்கு முன்னாடி நிறையா கோவிலுக்கு போய் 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 திருவண்ணாமலை திருக்காலத்தின்னு நிறையா கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து நிறைவாக இந்த ஒடுக்கத்தூருக்கு வர்றார். ஒடுக்கத்தூரில் என்னன்னா அவர் அப்படி ஒரு பாறையை மட்டும் தேர்ந்தெடுத்திருக்கிறார். அந்த பாறை என்றைக்கும் போனால் பார்க்கலாம். அந்த பாறையில் போய் உட்கார்ந்துருவாராம். ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள், ரொம்ப நாளுக்கு அப்புறம் புத்து கட்டிருமா மேலே புத்து கட்டி இதை பார்த்த பல பேர் அதை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. கொஞ்ச நாள் அந்த உணர்ச்சி அட்டெல்லாம் போய் அப்புறம் அவரே அந்த புத்தை உடச்சிட்டு வெளியே வந்து மறுபடியும் எல்லாம் தட்டி விட்டு தியானத்தில் உட்காந்துருவாராம். சில சமயம் என்ன பண்ணா ஆற்றுல வெளில வந்து ஆத்தோட ஆற்ற அப்படியே மிதந்தே போயிடு போகிறது. அப்புறம் மக்கள் அவரெல்லாம் தூக்கிட்டு வந்து உட்கார வைக்கிறது. இவ்வளவு தியானத்தில் அதி அற்புதமாக ஈடுபட்டவர் ஒடுக்கத்தூர் மகான். இந்த ஒடுக்கத்தூர் மகான் என்ன பண்றார், ஒரு நாள் அந்த ரோட்டில் உட்கார்ந்துருக்கிறார், போகிற வழியே பாதையில் உட்கார்ந்துருக்கிறார். ஒரு மாட்டு வண்டிக்காரன் வரான், அவசரமாக எங்கேயோ போகணுங்கிறக்காக வரான்.
ஐயா எந்திரிங்க எந்திரிங்கிறான். அவர் தியானத்தில் இருக்கார், அவருக்கு எதுவும் கேட்கல. எந்திரிங்க எந்திரிங்க எதுவும் கேட்கல. இவனுக்கா அவசரம், போயே ஆகணும். யாராவது எந்திரிக்க மாட்டான். இறங்கி போய் தள்ளி பார்த்துருக்கேன், ஒன்றும் ஆகலை. சரி இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லி ஏற்றிட்டு போயிடும்னு சொல்லி மாட்டு வண்டியை அந்த ஒடுக்கத்தூர் மகான் மேலே ஏற்றுறான். இவன் ஏற்றுனானோ இல்லையோ பெரிய சத்தத்தோட ஒரு மாடு அந்த பக்கம் விழுக, மாட்டு வண்டி அந்த பக்கம் விழுக, இவனும் அங்கிட்டு விழுந்து மயக்கம் போட்டுறான். ஏதோ பாறையில் விழுந்த மாதிரி. காலையில் எந்திரிச்சு இவன் பார்க்கறான், மாட்டு வண்டியெல்லாம் சதறி கெடுக்குது, இவரை காணோம். அப்போத்தான் இவனுக்கு ஒரு உண்மை புரியுது, நம்ம மேலே நம்ம மோதினது ஒரு மிகப்பெரிய மகான்னு. உடனே ஊருக்குள்ளே போய் எல்லாட்டையும் சொல்கிறாங்க, காணோம் காணோம் காணோம், இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னு. அப்போ எல்லா ஊர் மக்களும் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி ஒடுக்கத்தூர் மகானை கா தேடுறாங்க. தேடி கூட்டிகிட்டு வந்து ஒரு இடத்துல உட்கார வைக்கிறாங்க. இப்படி இவர் நிறைய அற்புதங்களை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு காலகட்டத்துக்கு மேலே ஒடுக்கத்தூர்லேருந்து பெங்களூருக்கு வர்றார். அது எங்கன்னா இந்த அல்சூர் லேக்குங்கிற இடத்துக்கு வர்றார். அங்கே ஒரு அரச மரம் இருக்குங்க. அந்த அரச மரத்துக்கு அடியில் உட்கார்ந்தா எப்பவும் தியானம் பண்ணுவேன். நான் அந்த கோவிலுக்கு போகிறேன், அங்கே நான் எப்போ என்னுடைய குருநாதராக வழிபடுறேன். அதான் சொல்கிறேனே, நம்மளுடைய வாழ்க்கை முருகப்பெருமான் ஒவ்வொரு படிப்படியாக அழைச்சிட்டு போறாருங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணங்க இது. நான் அந்த கோவிலுக்கு போகிறேன், அந்த அந்த கோயில் நிர்வாகிகள்னா அந்த கோயிலை சுற்றி காட்டுறாங்க. அப்புறம் ஒரு உண்மை சொன்னாங்க, எனக்கு புல்லரிச்சு போச்சு. இந்த கோயிலுக்கு அடிக்கல் நாட்டியது கிருபானந்த வாரியாருன்னாங்க. அவ்வளவு மெய் செலுத்து போச்சு. இப்போ சுவாமி எப்படியெல்லாம் நம்மளை கூட்டிகிட்டு போறார் அப்படின்ட்டு அப்போ நாங்கள் அரச மரத்தை காட்டுறாங்க. அந்த அரச மரத்துக்கு அடியில் தான் ஒடுக்கத்தூர் மகான் உட்கார்ந்துருப்பார். இதில் என்ன அதிசயம்னா, அவர் இருந்த காலகட்டத்தில் கேமரா எல்லாம் வந்துருச்சு. ஒவ்வொரு முறையும் ஒடுக்கத்தூர் மகானை ஃபோட்டோ எடுக்கும் போதெல்லாம் எடுத்த அடுத்த நிமிஷம் ஃப்ளாஷ் ஆயிரும், வராது, ஃபோட்டோ விழுகாது. ஒரே ஒரு முறை ஒடுக்கத்தூர் மகானை இப்படி சாஞ்ச மாதிரியா அந்த ஒடுக்கத்தூர் மகானுடைய படத்தை கூடி நான் அந்த பதிவில் கொடுத்துட்றேன். அப்படி சாஞ்ச மாதிரி இருக்கிறார். அவருடைய கண்ணு மட்டும் நீங்கள் நேரில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கண்ணுக்குள்ளே இருக்கக்கூடிய தீட்சண்யம் பா சொல்ல முடியாது. நேரில் போனால் தான் உணர முடியும். அந்த கண்ணு நம்மளை எதையோ ஒன்று பண்ணிடும், அதை வார்த்தையினால விளக்கவே முடியாது. அந்த எங்கே இருந்தாலும் அந்த கண்ணு நம்மளை பார்க்குற மாதிரி இருக்கும். அப்படி அந்த சிலாரூபத்தோடு அங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஒடுக்கத்தூர் மகான் அந்த அரச மரத்துக்கு பக்கத்தில் ஒரு சின்ன பாறை மாதிரி இருக்கும். அந்த பாறையில தான் முருகப்பெருமான் அவருக்கு காட்சி கொடுப்பாராம். அவர் எப்படி காட்சி கொடுத்தாரோ அதே வடிவில் இன்னைக்கு ஒடுக்கத்தூர் மகானுடைய jeeva samadi பக்கத்திலேயே அவருக்கு முருகனுக்கு அழகான ஒரு விக்கிரகம் வச்சு வழிபாடு பண்றாங்க. இந்த ஒடுக்கத்தூர் மகான்னால நடந்த அற்புதங்கள் நிறைய இருக்கு. ஒரு தம்பதி போறாங்க, அந்த அம்மாவுக்கு வந்து இப்படி தட்டி கொடுக்கிறார். தட்டி கொடுத்த அடுத்த ஒரு இதுலேயே வந்து அவங்களுக்கு கேன்சர் குணமாகுது, வியாதிகள் குணமாகுது. ஒரு சமீபத்தில் ஒரு மிகப்பெரிய உயர் அதிகாரி வந்து பதினேழு வருடங்கள் குழந்தை இல்லாமல் இருக்கு. இந்த பெங்களூர் அல்சூர் ஒடுக்கத்தூர் மகானை வந்து தரிசனம் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் குழந்தை பிறக்குது. இப்படி நிறைய அற்புதங்கள் ஒன்றல்ல ரெண்டல்ல நூற்றாண்டுகள் கடந்தும் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் இன்னும் நினைச்சு நிற்கிற அளவுக்கு அந்த கோவில் சன்னதியினுடைய தீட்சண்யம் நீங்க நேர்ல போனா பார்க்கலாம். இன்னைக்கு நீங்க மறக்காம பெங்களூர் போனீங்கன்னா இந்த ஒடுக்கத்தூர் மகானை போய் தரிசனம் பண்ணணும். அந்த ஒடுக்கத்தூர் மகானுடைய உத்தரவின் பேர்ல தான் நாங்கள் போய் பேச போனேங்கிறதுல முருகனுடைய அருள் தான் நாங்கள் பேச வச்சிருக்குங்கிறது அந்த கோவிலில் அந்த மேடையில் ஏறினதுக்கப்புறம் சில விஷயம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு அந்த பெருமையே எனக்கு புரிஞ்சுது. இந்த மேடையில் யாரெல்லாம் பேசியிருக்காங்கன்னா, கிருபானந்த வாரியார் பேசியிருக்கிறாங்க, எம் எஸ் சுப்பலட்சுமி அம்மா கச்சேரி பண்ணியிருக்கிறாங்க, உலக டாப் மோஸ்ட் இந்தியாவில் இருக்க அத்தனை பெரிய ஜாம்பவான்களும் பேசிய மேடையில் என்னை பேச வைத்தார் முருகப்பெருமான். அதுவும் அந்த ஒடுக்கத்தூர் மகானுடைய அருளாளுங்கிறது நினைச்சே பார்க்க முடியும். அப்போ அதை சுவாமியெல்லாம் பேசி முடிச்சுட்டு அடுத்து வரோம், பே பே நிகழ்ச்சியெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுது. முடிச்சுட்டு பஸ் ஏற வரோம், உடனே எனக்கு அடுத்த ஃபோன் இன்னொரு நிகழ்ச்சிக்கு கூப்பிடுறாங்க. அப்போ தான் சுவாமி வந்து கூடயே இருக்கிறார் அப்படிங்கிறத முருகப்பெருமான் முருகப்பெருமானை வழிபடுபவர்களுக்கெல்லாம் இந்த சித்த தரிசனம்ங்கிறது அடிக்கடி கிடைக்கும். உடனே நீங்கள் ஒன்று முடிவு பண்ணக்கூடாது. இன்னைக்கு என்னன்னா, யாராவது பைத்தியக்கார மாதிரி உட்காந்துருந்தா அவனை போய் சித்தருன்றாங்க. ஏன்னா எதை தின்னா பித்தம் தெரியுங்கிற மாதிரி சும்மா எதையாவது கிளப்பி விட வேண்டியது. சித்த தரிசனமெல்லாம் அப்படியெல்லாம் எளிமையாக கிடச்சிடாதுங்க. சித்தர் நடமாறதை பார்க்கணும்னா பல கோடி புண்ணியம் பண்ணி வச்சணும். ஆண்டவனை பார்க்கறதுக்கே அத்தனை கோடி இது பண்ணணும்னா ஆண்டவனுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய சித்தர்களையும் மகான்களையும் பார்க்கறதுக்கு எத்தனை ஜென்மம் குடி தவம் பண்ணணும்னு நம்மளுக்கு தெரியாது. ஃபோட்டோட பார்க்கலாம், நம்ம சமாதியில் போய் தரிசனம் பண்ணலாம், அவங்க மனசு வச்சாதான் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால இப்போ நான் சொல்கிறேன், ஒடுக்கத்தூர் மகானை பற்றி சொன்னோடனே உடனே நீங்கள் போய் ஒடுக்கத்தூரில் போய் உட்காந்து எனக்கு எந்த இயல்பு வரலன்னா உங்களுக்கு அந்த சித்தருடைய அதிர்வலைகள் உங்களுக்கு ஒத்து போகாமல் போகலாம், ஒரு சிலருக்கு ஒத்து வரலாம். உங்களுக்கான குருவை குருவே வந்து காட்டுவார் அது வரைக்கும். ஆனால் நம்ம தேடி தேடி ஒவ்வொரு சித்தரையும் தரிசனம் பண்ணுறது நம்மளுடைய கடமை. அதனால் அந்த முருகனை வழிபட்டால் சித்த தரிசனம் கிடைக்கும். அதனால தான் பழனிக்கு பேரே சித்தன் வாழ்வுன்னு பேர். பழனியினுடைய இன்னொரு பெயர் என்ன? சித்தன் வாழ்வு. போக பெருமாள் அங்கே jeeva samadi அடைந்திருக்கிறார். அவருடைய சீடர் கீழே பார்த்தீங்கன்னா புலிப்பாணி siddhar jeeva samadi அடைஞ்சிருக்கிறார். இப்படி இந்த சித்தர்களினுடைய தரிசனம் என்ன சார் செய்யும் அப்படின்னா, அது நாள் வரைக்கும் எப்படின்னா சார், திருவண்ணாமலைக்கு போனீங்கன்னா பின்னாடி கிரிவல பாதையில் ரெண்டு பேருனுடைய கோவில் இருக்கும். ஒன்று ரமண மகரிஷி ஆசிரமம், இன்னொன்று வந்து யோகிராம் சுரத்குமார். நான் கண்கூட பார்த்த அனுபவத்தை சொல்கிறேன் சார். திருவண்ணாமலை போய் கும்பிட்றேன், அவ்வளவு சத்தம், கயமய கயமய கயமன்னு எனத்தனத்தையோ பேசிக்கிட்டு அதில் சாமியை பார்த்தோமா பார்க்க முடியலையா, கூட்டத்தோட தள்ளி மனசு ஒன்றுச்சோ ஒன்றுலையோ வந்து வெளியே வந்தாச்சு. இதே திருவண்ணாமலையில் பார்த்துட்டு அப்படியே ரமண மகரிஷி ஆசிரமத்துக்குள்ளே போகிறேன். உள்ளே போனால் பகவான் ரமண மகரிஷியினுடைய jeeva samadi இருக்குது. உள்ளே போய் நின்னமோ இல்லையோ, அடுத்த நிமிஷம் உள்ளுக்குள்ளே எந்த எண்ணமும் வரமாட்டேது. ஷட்ரு போட்டு சாத்தின மாதிரி அப்படி அமைதியாகுது. எப்படி இவ்வளோ அமைதி ஆகுதுன்னு என்னால் விவரிக்கவே முடியல. அது என்ன அமைதின்னு இதுக்கு முன்னாடி தெரியல. பகவான் ரமண மகரிஷியை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு அப்படியே சுற்றி அந்த சைடு போனீங்கன்னா யோகிராம் சுரத்குமார்னு ஒரு மகான் இருக்கிறார். விசிறி சுவாமியார்னு சொல்லுவாங்க. எழுத்து சித்தர்னு சொல்லக்கூடிய பாலகுமாரனை எழுத்தாளர் ஆக்கியவர் யோகிராம் சுரத்குமார். அவர்கிட்ட போனீங்கன்னா அங்கே இருக்க வசனங்களை படிக்கணுங்க. உண்மையாலுமே லைஃபோட அல்டிமேட் பர்பஸ் என்ன? ஆன்மீகம் தாங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மன நிம்மதியை கொடுக்கும். எந்த பொருளும் தராது, உலகத்தில் எதுவுமே தராத உள்ளுக்குள்ள ஒரு பெரும் ஆனந்தத்தை இந்த மாதிரி ஆன்மீக விஷயங்களும் புத்தகங்களும் அருளாளர்களுடைய வார்த்தைகள் தான் தரும். நான் அந்த கோயிலுக்குள்ளே போகிறேங்க, அங்கே சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க என்னன்னா, யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயான்னு இடைவிடாமல் அவங்களுடைய டிவோட்டி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. நான் அங்கே ஒவ்வொன்றா படிச்சுக்கிட்டே வரேன். அதில் ஒரு வார்த்தை இருக்குது, என்னன்னா, உன் வாழ்க்கையில் நடந்த எல்லாமே அப்பா கொடுத்தது தான். அப்பா ஒரு பிள்ளைக்கு ஒருபோதும் தீங்கை செய்வதில்லை. எவ்வளோ பெரிய வார்த்தை, எவ்வளோ பெரிய வார்த்தை. அது அதை தாண்டி ஏதோ உள்ளுக்குள்ள உடனே நீங்கள் வந்து என் என் வாழ்க்கையில் கெட்டது தான் நடக்குது அப்படியெல்லாம் பார்க்கக்கூடாது. உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு மிகப்பெரிய தத்துவம் ஒளிஞ்சிருக்கு. ஒவ்வொரு வார்த்தையும் யோகிராம் சூரத்குமார் ஐயாவுடைய வார்த்தைகள் அவ்வளவு நல்லா இருக்கு. படிக்கும் போதே நமக்குள்ள விடுற கடவுள் நம்ம கூட இருக்கிறாருங்கிற ஒரு தன்னம்பிக்கையை தர்றது எதுன்னா இந்த மாதிரி சித்தர்களுடைய வழிபாடு, சித்தர்களை தரிசனம் பண்ணுவது. நீங்களும் முடிஞ்சா அப்படின்னா ஒவ்வொரு கோவில்லையும், உதாரணத்துக்கு நம்மளுடைய பொள்ளாச்சி பக்கம் பார்த்தீங்கன்னா அடுக்குச்சாமியார்னு சொல்லி ஒருத்தர் இருப்பார். அவருடைய மகிமையை நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன். அது என்னுடைய என்னுடைய வீடு பக்கத்துல தான் ஆடியார்னு இருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா அங்கிருந்து வால்பாறையில் ஒரு முருகன் கோவில் இருக்குது, சக்தி எஸ்டேட்டுன்னு சொல்லுவாங்க. காட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு முருகன் கோவில். கீழே அன்னதானம் சமைச்சு எல்லாம் வச்சிருப்பாங்க. அழுக்கு சாமியார் ஒரு வெறும் கோணிப்பை மட்டும்தான் கட்டியிருப்பார். கிட்ட வந்தால் விபூதி வாசம் அப்படி அடிக்கும். ஆனால் மேலெல்லாம் விபூதி எல்லாம் எதுவுமே இருக்காது. அவர் என்ன பண்ணுவாரா, அரோகரான்னு சொல்லி ஒரு சாப்பாடை போடுவார். போட்ட அடுத்த நிமிஷம் மலை மேலே அழுக்கு சாமியார் இருப்பார். கீழே போட்ட அடுத்த நிமிஷம் மேலே அழுக்கு சாமியாரை பார்ப்பாங்க. இப்படி நிறைய இன்னைக்கும் புதுச்சேரி முதலமைச்சர் இன்னைக்கும் அந்த கோவிலுக்கு தான் வந்து சாமி கும்பிடுறார். இப்படி ஒவ்வொருத்தரும் தனக்கான ஒரு குருவை தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். நீங்களும் எல்லா சித்தர் சமாதிக்கும் போங்க, எங்கேயாவது ஒரு பக்கம் உங்களுடைய ஆத்மாவும் உங்களுடைய உணர்வும் கனெக்ட் ஆகும். அப்படி கனெக்ட் ஆகக்கூடிய இடம்தான் உங்களுக்கான சித்த தரிசனம். உடனே சித்தர்களை தெய்வமாக அவங்களுக்கு அலங்காரம் ஆபரணம் எல்லாம் போட்டு வழிபடுவான்னு கேட்டால் அதெல்லாம் பண்ணவே கூடாது. இன்னைக்கு ரொம்ப அதிகமாக ஆயிடுச்சு. என்னன்னா சித்தர்களை வந்து கடவுளாகவே மாற்றி நம்மளுடைய சமயம் தெளிவாக சொல்லுது, இறைவன் பரம்பொருள் சித்தராக வந்து நமக்கு வழிகாட்டுகிறார், அதுல எந்த தவறும் கிடையாது. சித்தரை வழிபடலாம். ஆனால் இறைவனுக்கு சமமாக வழிபடணுமான்னு கேட்டா அப்படி கிடையாது. சித்தர்களும் அதை எதிர்பார்க்க மாட்டாங்க. சித்தருடைய ஒரே எதிர்பார்ப்பு என்ன தெரியுங்களா? எல்லாரும் சொல்றது ஒண்ணுதான். நிறைய சித்தர்கள் சொல்லுவாங்க தான், நம்மளுடைய சிவவாக்கியர் சொல்வார், ஓடி ஓடி உட்கலந்த ஜோடியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய். உள்ள இருக்கிற கடவுள்ரா, உள்ளுக்குள்ள இருக்க கடவுள், நீயும் நானும் ஒண்ணுதான், உனக்கும் அதே உடம்பு தான், எனக்கும் அதே உடம்பு தான், ஒரே ஒரு வித்தியாசம், நீ கடவுளை வெளியே தேடிட்டு இருக்க, நான் கடவுளை உள்ள தேடினேன், உள்ள தேடுறது எப்படின்னு மட்டும் என்கிட்ட படிச்சுட்டு போயிரு அப்படிம்பார். இதுதான் சித்தருடைய இது. நம்ம அங்க போய் உட்கார்ந்து சாமி கும்பிட்டு எனக்கு ஒண்ணு அது நடக்கலை இது நடக்கலை. சித்தர்களுடைய ஒரு பார்வை போது நம்மளுடைய உள்ளுக்குள்ள கடத்தக்கூடிய அந்த விஷயம் ஆயிரம் ஆயிரம் அற்புதங்களை செய்யும்.
உங்களுக்கு நெருக்கமான சித்தர்கள், மனதுக்கு ஒட்டக்கூடிய சித்தர்களை, குறிப்பாக நான் சொன்ன அந்த பெங்களூர் ஒடுக்கத்தூர் மகானை எல்லாம் சென்று தரிசனம் செய்து வாருங்கள். வாழ்க்கையில் ஒரு வசந்த காற்று எப்பொழுதுமே வீசிக்கொண்டே இருக்கும். நன்றி.
பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.